இந்த வீடியோவில் T N P S C ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கான அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பதினைந்து வினாக்களை எக்ஸாம் மாதிரி செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த பதினைந்து வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம். இனி இரண்டாவது கேள்வி, மணநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? மணநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஆன்சர் சீவக சிந்தாமணி. இனி மூன்றாவது கேள்வி, ராமவதாரம், ராமகாதை, கம்பச்சித்திரம், கம்ப நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ராமவதாரம், ராமகாதை, கம்பச்சித்திரம், கம்ப நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் கம்ப ராமாயணம். ஆன்சர் கம்ப ராமாயணம். இனி நான்காவது கேள்வி, திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் புராணம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் புராணம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். ஆன்சர் பெரிய புராணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குட்டி தொல்காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் தொன்னூல் விளக்கம். ஆன்சர் தொன்னூல் விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வஞ்சி நெடும்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? வஞ்சி நெடும்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Pattinappalai. Answer Pattinappalai. Next question, கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Kalithogai. Answer Kalithogai. Next question, புறம், புறப்பாட்டு, தமிழர் வரலாற்று களஞ்சியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது?
புறம், புறப்பாட்டு, தமிழர் வரலாற்று களஞ்சியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Purananuru. Answer Purananuru. Next question, Panaru என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? பானாறு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை. ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூத்தராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? கூத்தராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Malaipadukadam. Answer Malaipadukadam. Next question, Perunkurinji, Nenjatruppadai போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? பெருங்குறிஞ்சி, நெஞ்சாற்றுப்படை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Mullaippattu. Answer Mullaippattu. Next question, காப்பியப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? காப்பியப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்திரவேதம், திருவள்ளுவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்திரவேதம், திருவள்ளுவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer Thirukkural. Answer Thirukkural. Next question, இரட்டை காப்பியங்கள் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இரட்டை காப்பியங்கள் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஆன்சர் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை. அவ்வளோதான், நம்ம பதினைந்து வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த பதினைந்து வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பார்ட் டூ வீடியோவை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.